DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் எல்லாருக்கும் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க டாக்டர், ஆண்களுக்கு எதையுமே சொல்கிறது இல்லையே. ஆண்கள் வந்து நாங்கள் வலிமையாக இருக்கணும், நாங்கள் நாங்கள் தான் உழைக்கிறோம், ஏன் பெண்கள் உழைக்கிறது இல்லைன்னா அவர்களை விட நாங்கள் அதிகமாக இப்போ பார்த்தீங்கன்னா இரவு பணியெல்லாம் நாங்கள் தான் அதிகமாக பார்க்குறோம். எங்களுக்கு கை கால் அசதி, சோர்வு, உடல் பலகீனம், அசதி எல்லாமே ஏற்படுது. பார்த்தா சின்ன வயசுலேயே முப்பது நாற்பது வயசுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப வயதான தோற்றம் எங்களுக்கு ஏற்படுது. இதெல்லாம் இல்லாமல் நாங்கள் எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், எப்போ பார்த்தாலும் அழகாக இருக்கணும், இளமையாக இருக்கணும், வலிமையாக இருக்கணும். இதுதான் எல்லா ஆண்களும் கேட்குற ஒரு கேள்வி. அதற்கு சித்த மருத்துவத்தை ஏதாவது இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. நிறைய மருந்துகள் இருக்குது சித்த மருத்துவத்தில். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் சாப்பிடலாம், பசங்களும் சாப்பிடலாம், எல்லாருமே சாப்பிடலாம். ஏன் தொடர்ந்து நம்ம சாப்பிட்றதுனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அமுக்கரா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அமுக்கரா சூரணம், அமுக்கரா சூரணம் மாத்திரை. அடுத்தது அஸ்வகந்தி லேகியம். அஸ்வகந்தினா அதில் வந்து ஒரு பத்து ப பதினஞ்சு வகையான மூலப்பொருட்கள் கலந்துருக்கு. அமுக்கரா சூரணம் வாங்கி சாப்பிடலாம், அமுக்கரா மாத்திரை வாங்கி சாப்பிடலாம். அமுக்கரா சூரணம் இம்காப்ஸில் இருக்குது, எஸ்கேஎம்மில் போடுறாங்க, நிறைய மருந்து கம்பெனிகள் போடுறாங்க. அந்த அமுக்கரா சூரணத்தை வாங்கி காலையில் அரை ஸ்பூன், இரவு அரை ஸ்பூன் என்ன பண்ணுங்க, தேனில் சாப்பிட்லாம், நெய்யில் சாப்பிட்லாம், அல்லது பாலில் சாப்பிட்லாம். மாத்திரையாக இருந்தால் இரண்டு மாத்திரை, காலையில் இரண்டு மாத்திரை, இரண்டு இரவு இரண்டு மாத்திரை ஆகாரத்துக்கு பிறகு சாப்பிட்லாம். இப்போ அஸ்வகந்தி லேகியம் அதுவும் எப்படி இந்த மருந்து கம்பெனியில் வாங்கி சித்த மருந்து கடைகளில் காலையில் ஒரு பத்து கிராம், இரவு ஒரு பத்து கிராம் ஆகாரத்திற்கு பிறகு தொடர்ந்து சாப்பிட்லாம். எல்லாரும் சாப்பிட்லாமா டாக்டர்? ஆம்பளைங்க எல்லாருமே எனக்கு சர்க்கரை நோய் இருக்குது, எனக்கு இதய நோய் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, மூட்டு வலி இருக்குது, ஆஸ்துமா இருக்குது, நான் இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்றேன், நான் சாப்பிட்லாமான்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம். அளவுக்கு மீறினால் அமிர்தம் கூட நஞ்சு. அதனால் அளவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சர்க்கரை நோயாளிகள் கூட இந்த அஸ்வகந்தி லேகியத்தை, அமுக்கரா சூர்ணத்தை, அமுக்கரா மாத்திரையை நீங்கள் சாப்பிட்றதுனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்பூசணி லேகியம். வெண்பூசணி லேகியமும் பத்து கிராம் ஒரு டீஸ்பூன் எடுத்து காலை இரவு ஆகாரத்துக்கு பிறகு சாப்பிட்லாம். அடுத்தது தாது விருத்தி சூரணம் அப்படின்னு நீங்களே தயாரிச்சுக்கலாம். அமுக்கரா கிழங்கு, நாட்டு அமுக்கரா கிழங்கு, அதே போல் பூமி சர்க்கரை கிழங்கு, பூனைக்காளி விதை, அதே போல் நிலப்பணக்கிழங்கு, தண்ணீர் விட்டான் கிழங்கு, அதே போல் முருங்கை விதை, முருங்கை பூ, முருங்கை பிசின், இதெல்லாம் வாங்குங்க. ஒரே அளவு வாங்கி இந்த கிழங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, பிட் அவியல் செய்யணும். அமுக்கரா கிழங்கு, நிலப்பணக்கிழங்கு, பூனைக்காளி விதை, பூமி சக்கரை கிழங்கு, தண்ணீர் விட்டான் கிழங்கு, இதெல்லாம் என்ன பண்ணுங்க, ஒரு சட்டியில் பாலை நிரப்பி வேடு கட்டி இந்த கிழங்கெல்லாம் மேலே போட்டு மூடி வைக்கணும். புட்டு செய்கிற மாதிரி அந்த பால்லேயே இதை வேக வைக்கணும். நல்லா வெந்த பிறகு அந்த பால் சுண்டிய பிறகு எடுத்து நிழலில் காய வச்சுருங்க. அதோட நம்ம வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைப்பூ, முருங்கை விதை, முருங்கை மரத்தினுடைய பிசின், இதையும் நீங்கள் அரைச்சி என்ன பண்ணுங்கள், மற்ற எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அரைச்சி வச்சுக்கிட்டு காலையில் ஒரு அஞ்சு கிராம், இரவு அஞ்சு கிராம் பால், நெய், தேன் எதில் வேண்டுமானாலும் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டா உடல் வலிமை, தசை பலம், எலும்பு பலம், ஆண்மை விருத்தி, இப்படி சகலரோக நிவாரணியாக ஆண்களுக்கு பயன்படும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.